ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இப்பொழுதும் கூட நம் வருட கடைசி நாட்களில் நாம் நிற்கிறோம். கர்த்தராகிய தேவன் இந்த வருடம் முழுவதும் நம்மை அருமையாய் பாதுகாத்தார். அவருடைய கண்கள் நம்ம மேல எப்பொழுதும் வைக்கப்பட்டிருக்கிறது. வருடத்தின் தொடக்கம் முதல் முடிவு வரை வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருடைய கண்கள் உங்கள் மேல் நோக்கமா இருந்தது. உங்களை பாதுகாக்கும்படியாக, உங்களை பராமரிக்கும்படியாக, உங்களுடைய தேவைகளை சந்திக்கும்படியாக அவர் உங்களுக்கு போதுமானவராய் இருந்தார். அநேகமான நேரங்களில் ஆபத்துகள் சூழ்ந்து கொண்டது, வியாதிகள் சூழ்ந்து கொண்ட பொழுது அவர் வியாதிகளிலிருந்து உங்களை விடுவித்தார், ஆபத்திலிருந்து விடுதலையாக்கினார். கர்த்தராகிய தேவனை நாம் நன்றி செலுத்துவோம். நாளில் நம்ம நேரம் எடுத்து கர்த்தரை நாம் துதிப்போமாக. ஏசப்பா, எவ்வளவோ எவ்வளவோ ஆபத்துகள் எனக்கு வந்தது ஆண்டவரே, நான் இந்த சூழ்நிலையிலிருந்து எப்படி மீண்டு வருவேன், இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி மீண்டு வருவேன் என்று நான் நினைத்த நாட்கள் உண்டு ஆண்டவரே. ஆனாலும் கூட என்னை இந்த பிரச்சனையை மீட்டெடுத்தீங்களே, இந்த வியாதியிலிருந்து மீட்டெடுத்தீங்களே, இந்த ஆபத்திலிருந்து மீட்டெடுத்தீங்களே என்று சொல்லி கர்த்தரை நாம் துதிப்பதற்கு நாம் நேரம் எடுப்போம். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரும் அவரை துதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் நம்முடைய துதிகளில் பிரியப்படுகிற தேவனா இருக்கிறார். துதித்தலே இன்பமும் ஏற்றதுமா இருக்கிறது என்று வசனத்துல வாசிக்கிறோம். சங்கீதம் 34:1 வாசிக்கிறோம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவரை நாம் துதிப்போம். ஏசப்பா, நீங்க எனக்கு செஞ்ச எல்லா நன்மைகளுக்காகவும் நாம் நன்றி சொல்லுவோம். ஒவ்வொரு நாளும் நாம் வேலை செய்வதற்கு பலனை கொடுத்தார். நம் குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்வதற்கு அவர் பலனை கொடுத்தார். நம் ஊழியம் செய்வதற்கு அவர் பலனை கொடுத்தார். நம்முடைய காரியங்களை நம்மளே செய்து கொள்ளும்படியாக, மற்றவங்களை டிபெண்ட் பண்ணாதபடி நம்ம காரியம் நம்மளே செய்யும்படியாக அவர் நம்மளுக்கு பலனை கொடுத்தாரு. அவர் கொடுத்த பலனுக்காக நாம் நன்றி சொல்லுவோம். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக கூட நன்றி சொல்லுவோம். ஒவ்வொரு நாளும் நாம் அவரை தேடும்படியாக, அவரை ஆராதிக்கும்படியாக, துதிக்கும்படியாக, வசனத்தை தியானிக்கும்படியாக, ஊழியம் செய்யும்படியாக நம்மளுக்கு பலனை கொடுத்தாரே, கிருபை கொடுத்தாரே, ஊழியத்திற்கான வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுத்தாரே. நம்மளுக்கு அவர் தம்முடைய வல்லமையினால் வரங்களினால் நிரப்பி நம்மளை பயன்படுத்தினாரே. ஒருவேளை உங்க சின்ன ஊழியங்களை பயன்பட்டு இருக்கலாம், நீங்க பெரிய ஊழியங்களை பயன்பட்டு இருக்கலாம். கர்த்தராகிய தேவன் உங்களை பயன்படுத்தினாரே. அவர் உங்களை பயன்படுத்தும்படி சித்தம் கொண்டாரே. உங்களுடைய பேரை பெருமைப்படுத்தினாரே. எந்த நேரத்துல ஒருவேளை நான் எப்படி இந்த கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய போறேன் என்று கூட நீங்கள் நினைத்திருந்திருக்கலாம். ஆனா அந்த மாதிரி நேரங்களில் கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட்டது. அதற்காக நன்றி சொல்லுங்க. எப்படி எந்திரிச்சு நான் ஜெபிக்க போறேன், எப்படி நான் கர்த்தரை ஆராதிக்க போறேன், எனக்கே ரொம்ப கம்மியான நேரம் இருக்கு, நான் குடும்பத்தை பார்க்கணும், வீட்டு வேலைகளை செய்யணும், என் வேலையை பார்க்கணும். அந்த மாதிரி நேரத்தை கூட கர்த்தர் நேரத்தை கொடுத்து உங்களை ஆராதிப்பதற்கான, அவரை ஆராதிப்பதற்கான பலனை கொடுத்து உங்களை ஆராதிக்கும்படி வைத்தாரே, வசனத்தை தியானிக்கும்படி வைத்தாரே, உங்களை பயன்படுத்தினாரே, உங்களை ஒரு வல்லமையுள்ள கருவியாக பயன்படுத்தினாரே, குடும்பத்துல உங்களை பயன்படுத்தினாரே, உங்க பேரை பெருமைப்படுத்தினாரே. கர்த்தர் செய்த எல்லா ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்காகவும் கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். வேலை ஸ்தலத்துல அவர் உங்களுக்கு கொடுத்த நன்மைக்காக, ப்ரொமோஷன்ஸ்க்காக உங்களுக்கு வேலை செய்ய பலனை கொடுத்தாரே. ஒருவேளை நம்ம ஒரு நாள் சிக்காயி நம்ம வீட்டுல படுந்தா கூட ஒரு நாள் சம்பளம் கட்டாயிரும். ஆனா கர்த்தர் தேவன் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பலனை கொடுத்தாரே. உங்களுக்கு வேண்டிய கிருபைகளை கொடுத்து உங்களை அதிகாரிகளுடைய கண்களை தயவு கிடைக்க பண்ணினாரு. உங்களுடைய போக்கில் வரத்திலும் பாதுகாத்தாரே. அதற்காக கூட கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நம்ம குடும்ப உறவுகளுக்காக நன்றி சொல்லுவோம். நம் தாய் தகப்பனுக்காக நன்றி சொல்லுவோம். உறவுகளுக்காக நன்றி சொல்லுவோம். கணவனுக்காக நன்றி சொல்லுவோம். மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக நன்றி சொல்லுவோம்.
கர்த்தாவே, ஒருவேளை அவங்க இடத்துல உங்களுக்கு பிடிக்காத காரியங்கள் கூட இருக்கலாம். ஆனா கர்த்தராகிய தேவன் அவர்களை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரே, அவரிடத்துல காணப்படும் நன்மையான காரியங்களை கண்டு கர்த்தருக்கு நீங்க நன்றி செலுத்தும் பொழுது கிருபை பெருகும். ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும் என்று நாம் வாசிக்கிறோம். ஆமென் கர்த்தருடைய பிள்ளைகளே. அதே போல கர்த்தருக்கு மாத்திரமல்ல, ஒவ்வொருவருக்கும் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு உதவியா இருந்த எல்லாருக்காகவும் குடும்ப உறவுகளுக்காக நன்றி சொல்லுவோம். கணவன் போய் மனைவிக்காக நன்றி, மனைவி இடத்துல போய் நன்றி சொல்லுங்க. இந்த வருஷம் முழுவதும் நீ என் கூட இருந்ததற்காக, எனக்கு வேண்டி நன்மையான காரியங்கள் செஞ்சதற்காக நன்றி சொல்லுங்க. அப்ரிஷியேட் பண்ணுங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு கிஃப்ட் பண்ணுங்க. அதே போல மனைவி அதே போல கணவனுக்கு போய் கணவனுக்காக கர்த்தரிடத்துல நன்றி சொல்லுங்க. அவங்க இடத்துல போய் நீங்க என் வாழ்க்கையில கிடைச்சது பெரிய கிஃப்ட் அப்படின்னு அவங்கள சொல்லி அவங்களுக்கு நீங்க நல்ல ஒரு கிஃப்ட் கொடுத்து அவங்கள உங்க அன்பினுடைய வார்த்தைகளால அவங்கள நீங்க அவங்களை கனப்படுத்தும் பொழுது, உங்களுடைய அன்பின் செய்களால கனப்படுத்தும் பொழுது கர்த்தராகிய தேவன் அதில் பிரியப்படுகிற இருக்கிற பிள்ளைகளுக்காக இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள் அவங்களுக்காக நன்றி சொல்லுங்க. பிள்ளைகள் உங்களை திடப்படுத்திருக்கலாம், பிள்ளைகள் உங்களுக்கு எவ்வளவோ நன்மைகள் செஞ்சிருக்கலாம். பிள்ளைகளுக்காக நன்றி சொல்லுங்க. நீ கர்த்தர் உன்னை எனக்கு கொடுத்தாரு, அதற்காக நன்றி என்று சொல்லி பிள்ளைகளுக்கு வேண்டிய கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுங்க. பிள்ளைகளை வார்த்தையினால சந்தோஷப்படுத்துங்க. பிள்ளைகளை எப்போதுமே வந்து அவங்கள ஒரு கண்ட்ரோலே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கண்ட்ரோல் எடுக்காதபடி அவங்களுக்காக நன்றி செலுத்தி அவங்கள என்கரேஜ் பண்ணி அவங்களிடத்துக்கு நல்ல காரியங்களை கண்டு அவங்களை நீங்க அப்ரிஷியேட் பண்ணி அவங்களை நீங்க நல்ல நிலைமை கொண்டு வர உங்களால முடியும். கர்த்தர் அதற்காக தான் உங்களை அந்த பிள்ளைகளை உங்க கையில கொடுத்திருக்கிறாரு. உறவுகளுக்காக நன்றி சொல்லுங்க. உங்களை வாழ்க்கையில என்கரேஜ் பண்ணவங்களுக்காக, உங்களுக்கு நல்ல ஆலோசனைகள் சொல்ல மக்களுக்காக, உங்களுக்காக ஜெபித்த மக்களுக்காக, உங்களுக்காக ஜெபித்த ஊழியக்காரர்களுக்காக, உங்களுக்கு ஆபத்தான நேரங்கள்ல உங்களை உற்சாகமாய் உங்களுக்கு வார்த்தைகளை சொல்லி, கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்லி, நல்ல வார்த்தைகளை சொல்லி உற்சாகப்படுத்தின மக்களுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. தனிப்பட்ட நபர்களுக்கு நன்றி சொல்லுங்க. உங்களால முடியும்னு ஒரு சின்ன சின்ன கிஃப்டா அதை அவங்களுக்கு கொடுத்து அவங்களை நீங்க கனப்படுத்துங்க. ஆமென். அவர் நாம் எப்பொழுதும் நன்றியறிதல் உள்ளவர்களா இருக்கும்படி கர்த்தர் தேவன் பிரியப்படுகிற தேவனா இருக்கிறார். நாம் அவரிடத்துல மாத்திரமல்ல, மனிதனிடத்திலும் நன்றி உள்ள இருதயத்தோட ஒரு thanks giving ஹார்ட்டோட இருக்கும் பொழுது கர்த்தர் அதை கனப்படுத்துகிறார், ஆசீர்வதிக்கிறார், மென்மேலும் ஆசீர்வதிக்கிறார், பெரிய காரியங்களை செய்கிறார். எல்லாவற்றுக்காகவும் இந்த கடைசி நாட்களை நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி செலுத்தும் போது என்னவாகும்? அவர் உங்களை நிரம்பி வழிகிற அபிஷேகத்தினால் நிரப்புவார், நிரம்பி வழிகிற அபிஷேகத்தினால் நிரப்புவார், நிரம்பி வழிகிற ஆசீர்வாதங்களால் அவர் உங்களை நிரப்புவார். அதிகமாக நேரம் எடுத்து ஒவ்வொரு காரியங்களை எழுதி வைத்து கர்த்தர் உங்களுக்கு செய்த முக்கியமான அற்புதங்கள், உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதம் செய்திருப்பார். உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில திருமண காரியம் நடந்திருக்கும், பிள்ளைகள் குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருப்பார். அல்லது நீங்க ஆசீர்வாதத்துக்காக, பர்டிகுலர் ஆசீர்வாதத்துக்காக காத்து கொண்டிருப்பீங்க, வேலை கொடுத்திருப்பார். என்னென்ன ஆசீர்வாதங்கள், பெரிய ஆசீர்வாதங்கள், சின்ன ஆசீர்வாதம், எல்லாவற்றுக்கும் கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. அந்த ஆசீர்வாதத்திற்கு காரணமான மக்களுக்காக நன்றி சொல்லுங்க, ஊழியக்காரங்க நன்றி சொல்லுங்க, பிலீவர்ஸ் நன்றி சொல்லுங்க, ஜெப டீமுக்கு நன்றி சொல்லுங்க. ஆமீன். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க நன்றி செலுத்தும் பொழுது கர்த்தர் தேவன் அதில் பிரியப்படுகிற தேவனா இருக்கிறார். உங்களை மென்மேலும் ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்த அவர் போதுமானவரா இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தாவே, உங்களுடைய அன்பிற்காய் நன்றி ஏசப்பா. இந்த வருடம் முழுவதும் நீங்க எங்களை ஆச்சரியமாய் அற்புதமா வழிநடத்துனீங்க, போக்கில் வரத்திலும் பாதுகாத்தீங்க. எங்க வேலை ஸ்தலங்கள்ல, ஊழியங்கள்ல, எல்லா இடங்களிலும் உங்களுடைய கரம் கூட இருந்தது. நீர் எங்களுக்கு கொடுத்த எல்லாருக்காகவும் நன்றி சொல்லுவோம். எங்க குடும்பத்திற்காக, ஊழியத்திருக்கிற மக்களுக்காக, ஃப்ரெண்ட்ஸுக்காக, உறவுகளுக்காக, எல்லா மக்களுக்காகவும் நன்றி சொல்லுகிறோம் இயேசு சுவாமி.
தொடர்ந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.